அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம் இலா யௌமிதீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலான் பிறை இருபத்தி எட்டாவது தராவீஹ நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்கல் ஷுக்குர். அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும் நன்றிகள் அனைத்தும் என்றென்றும் நிரப்பமாக உரித்தாகட்டும். ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அழிந்து போகாத ஒரு அமல், அழிந்து போகாத அழிந்து போகாத ஒரு சதக்கான்னு கூட சொல்லலாம், அழிந்து போகாத ஒரு தர்மத்தை குறித்து நம்ம பேச போறோம். மனிதனுடைய வாழ்க்கையை இரண்டு விதமாக பிரிச்சிடலாம். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு போறது, அதாவது அனுபவிச்சுட்டு இந்த உலகத்துல எவ்வளவு சுகபோகமா வாழ முடியுமோ எல்லா விதத்தையும் என்ஜாய்மெண்டா, வேற எந்த ஒரு குறிக்கோளும் கிடையாது. நான் இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இருக்கிற வரைக்கும் நல்லபடியா இருந்துட்டு போய்க்கிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை சில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்னொரு அறிவாளியான புத்திசாலியான ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான், முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ். முதலீடு எதுக்காக முதலீடு நம்ம செய்யணும்? வாழ்க்கையில நம்ம என்ன முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய ரிஸ்க், பொருளாதாரத்தை தன்னுடைய கபர் வாழ்க்கைக்கும் தன்னுடைய ஆகிராவுடைய மறுமையுடைய வாழ்க்கைக்கும் சில மனிதர்கள், அறிவாளியான சில மனிதர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போவாங்க, முதலீடு செய்துட்டு போவாங்க, டெபாசிட் பண்ணுவாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த வாழ்க்கை தான் சிறந்தது அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. என்ஜாய் வந்து எப்ப வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், இருந்துக்கிறலாம். அதுல இந்த உலகத்துல என்ஜாய் என்ஜாய்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னா மறுமையில சொர்க்கத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய இன்பங்களே தனியான, அதுதான் நிரந்தரமான என்ஜாய்மெண்ட். என்ன அப்படிதானே? சுப்ஹானல்லாஹ். அப்போ அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அழியாத ஒரு சதகத்துல் ஜாரியாவான நன்மையை இந்த உலகத்தில் செய்துவிட்டு மறைந்து விடுங்கள் அப்படிங்கறத சொல்றாங்க. அதுல சூரா யாசீன்ல ஒரு ஆசாரகும் அப்படிங்கிற வார்த்தை என்ன அர்த்தம்? அவர்களுடைய அடையாள சின்னங்களை இந்த உலகத்தில் விட்டு விட்டு சென்று விடுவார்கள். மறைந்த பின்னாடியும் அவர்களை குறித்து பேசக்கூடிய சில அமல்களை, சில நினைவு கூறுதலை இந்த உலகத்துல விட்டு விட்டு செல்வார்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, டெபாசிட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எதெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், முதலீடு செய்யலாம் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது அப்படின்னு சொன்னா, சதகத்துல் ஜாரியாவான நன்மைகள் பல பட்டியல் உண்டு. குறிப்பாக பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய இல்லமான மஸ்ஜித் கட்டி கொடுப்பது, அல்லாஹ்வுடைய இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசாக்களுக்கு மதரசாக்கள் கட்டி கொடுப்பது, அப்புறம் குர்ஆன் கிதாபுகள் வாங்கி கொடுப்பது, ஒரு லைப்ரரி வைக்கிறது, ஒரு கிணறு தோன்றி தோண்டி கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு சில சதக்கத்துல் ஜாரியாவான நன்மைகள் நிறைய உண்டு. சுப்ஹானல்லாஹ். அப்ப அப்படியான நன்மைகள் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடணும், செஞ்சு எடுத்து இது பண்ணிடணும். இதுல ரொம்ப இலகுவானது என்ன அப்படின்னா, கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போயிடணும், அவ்வளவுதான். கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போயிடணும். சுப்ஹானல்லாஹ். அந்த கல்வி கூட அழகான முதலீடு, அழகான டெபாசிட். சுப்ஹானல்லாஹ். மறுமையில அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான், ரெண்டு கேள்வி கேட்பான். நான்கு கேள்வியில ரெண்டு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நீ எதை சம்பாதித்தாய், அந்த சம்பாத்தியத்தை எதில் செலவழித்தாய் அப்படிங்கறது அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். ரெண்டாவது கேள்வி ரொம்ப முக்கியமானது, எப்படி கல்வி கற்றாய், அந்த கல்வியை எப்படி கற்றுக் கொடுத்தாய், அதன்படி எப்படி அமல் செய்தாய். சுப்ஹானல்லாஹ். இந்த இரண்டு கேள்விகளுக்கான விடையை நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலே தேடக்கூடியவங்களா இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த ரமலான் மாதத்துல பாத்தீங்கன்னா எல்லா வசதி வாய்ப்புகளோடு இந்த நம்மளுடைய மதரசா நடந்து கொண்டுதான் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். நம்மளுடைய நிர்வாகஸ்தார்கள் டெபாசிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். முதலீடு செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க அவங்களுடைய கபருடைய வாழ்க்கைக்கும் ஆகிராவுடைய வாழ்க்கைக்கும். சுப்ஹானல்லாஹ். அவர்கள் முழுக்க முழுக்க அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய ஆசை, அவர்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே அவங்களுடைய முழுக்க முழுக்க ஒரு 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 பங்குனே சொல்லலாம். இதுல அதிகமான கவனம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். நீங்க உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், நான் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மதரசா எப்படி இருந்துச்சு, நான் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த மதரசா எப்படி இருந்தது, ஆஹ் அதாவது இடம் இடத்துடைய இதை யோசிச்சு பாருங்க. கீழே பாத்தீங்கன்னா அப்படியே சதுர சதுர அந்த செங்கல்கள், சிகப்பு செங்கல் தான் பதிச்சிருக்கும். அது கூட உடைஞ்சு இதுவா இருக்கும். சுப்ஹானல்லாஹ். மழை பெஞ்சிச்சுன்னா இந்த இந்த சுவத்துல சாஞ்சு உட்கார முடியாது, அவ்வளவு நீர்த்து பிடிச்சி என்ன செய்யும் இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய கிருபையில அப்படியே அவங்களுடைய ஒரு முதலீடு எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப நாம பாத்தீங்கன்னா அழகா பள பளன்ட்டு இருக்கக்கூடிய டைல்ஸ், அதுக்கு மேல பாய், அதுக்கு மேல முசல்லா, எவ்வளவு அழகா தொழுகிறோன்னு சொகுசா. ரசூல்லா என்ன செஞ்சாங்க தெரியுமா? இந்த லைலத்துல் கத்ர் இரவுல இருபதாவது பிறை முடிஞ்சு தூக்கத்துல ஒரு கனவு காண்றாங்க. என்ன கனவு காண்றாங்க அப்படின்னா, மறுநாள் காலையில மழை பொழிந்து அந்த மலையில சஜிதா செஞ்சு அந்த சஜிதாவுடைய ஆஹ் சஜிதா செய்யும் பொழுது அந்த மண்ணும் அந்த மழை நீரும் கலந்து சகதி வந்து என்ன செய்யுமா, அவங்க நெற்றியிலையும் அப்படியே வடிஞ்சு கொண்டிருக்க மாதிரி கனவு காண்றாங்க. ஏன்னா லைலத்துல் கத்ருடைய அடையாளமா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதருடைய அந்த மஸ்ஜித், அந்த பள்ளிவாசல் வெறும் சும்மா கூரை மேய்ஞ்சிருக்கும், அவ்வளவுதான். அந்த அது என்ன பேர்த்தம்பளை ஈச்ச நாரை வச்சு மேய்ஞ்சிருப்பாங்க, அது மேல வச்சிருப்பாங்க. மழை பெஞ்சாலும் உள்ளதான் விழுகும், வெயில் அடிச்சாலும் அந்த வெக்கையில நின்றுதான் என்ன செய்ய முடியும், தொழுகும். சுபஹானல்லாஹ். ஆனா இப்ப எத்தனை ஃபேனு, எத்தனை லைட்டு, எவ்வளவு சொகுசான இது. இதுல கூட நம்ம சில நேரம் ரெண்டு நிமிஷம் கரண்ட் போச்சுன்னா நம்ம படுற பாடு இருக்கே. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய நிர்வாகஸ்தார்களுக்காக நிறைய இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யக்கூடியவங்களா இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய இறந்த பெற்றோர்களுக்காக நான் என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இது நிர்வாகஸ்தார்களுடைய சில கவனத்திற்கு என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அவங்களுக்காக துஆ செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தௌபா செய்யுங்க. அவங்க என்ன நல்ல அமல்கள் செய்து கொண்டிருந்தார்களோ அதை தொடர்ந்து செய்யக்கூடியதை நீங்க தொடர்ந்து நீங்க என்ன செய்யுங்க, செய்து கொண்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ். அதே போலதான் தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய நிர்வாகஸ்தார்கள் முன்னிலிருந்து இப்ப வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசாவை நல்ல முறையில நிர்-, நிர்வாகம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு சின்ன போன் போட்டா போதும், ஆஹ் அக்கா ஃபேனு வந்து மேல பற்றாக்குறையா இருக்குது, ரொம்ப வெக்கடிக்குது, ஆஹ் நிக்க வசதி இல்லை, ஆஹ் கொஞ்சம் இதுவா இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே எது நான் நாங்க நாங்க கூட சொல்றதுக்கு கூச்சப்படுவோம். எதா இருந்தாலும் நீங்க சொல்லுங்கம்மா, உடனே உடனே அதுக்கடுத்து மறுநாளே பாத்தீங்கன்னா டியூப்லைட்டு என்னென்ன எலக்ட்ரிக் ஏதாவது ஒரு இதுவா இருந்துச்சுன்னா உடனே என்ன செஞ்சிருவாங்க, நமக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. சுபஹானல்லாஹ். அதுல இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு அல்லமா கிளாஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு ஒரு மஷ்வரா நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா டேபிள் செஞ்சு கொடுத்துட்டாங்க. சுபஹானல்லாஹ். இது வந்து பெருமைக்காக கிடையாது, மஆதல்லா அவர்களுக்காக நம்ம இது பண்ணி நம்ம பேசுறோங்கிறது கிடையாது. நாம இன்ஷா அல்லாஹ் இதை உணர்ந்து அவங்களுக்காக ஒரு துஆ, நம்மளுடைய துஆவுல அவங்களுக்குன்ட்டு ஒரு பங்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய அந்த இந்த இந்த முயற்சி இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், இவ்வளவு கூட்டம் நம்ம இந்த இடத்துல சேர்ந்திருக்க முடியாது. சுபஹானல்லாஹ். இந்த அளவுக்கு நல்ல முறையில நம்மளுடைய இபாதத்தை செஞ்சிருக்க முடியாது. நாம என்ன செய்யறோம் தெரியுமா, நாம இபாதத் செஞ்சு நாம நன்மைகளை அள்ளி கொண்டுட்டு போறோம். ஆனா அவங்களுக்கான ஒரு எந்த ஒரு எந்த சுக்ருமே நம்ம என்ன செய்யறது இல்ல, செய்யறது இல்ல. அல்லாஹ்வுக்கு அடுத்து இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக துஆ செய்யுங்க. இந்த சதக்கத்துல் ஜாரியாவான நன்மைக்கு என்ன பலன் கிடைக்கும், அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, ஒன்று கபரு வரைக்கும் கண்டிப்பாக இந்த மதரசாவில் இந்த மஹல்லாவில் யாரெல்லாம் பயன்பெறுகிறார்களோ அவர்களுடைய ஒவ்வொரு நன்மைக்கும் ஒரு அவர்களுடைய நன்மையின் ஒரு பகுதி கண்டிப்பாக அவர்களுக்கு சென்று சேரும் இன்ஷா அல்லாஹ். துன்யாவிலையும் சரி ஆகிராலும் சரி, இது ஒரு நன்மை அவர்களுக்கு. ரெண்டாவது, அல்லாஹு தாலா மருத்துவமனை செலவுல இருந்து வீண்